உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளால் உண்டாகக்கூடிய யோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய ஜூலை மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினேழு வரைக்குமே முப்பது நாட்களில் நடக்கக்கூடிய கிரக இணைவு, சூரியனும் ப்ளஸ் புதனும் உங்களுடைய ஏழாம் பாவத்தில் கடகத்தில் இந்த நிகழ்வு நடக்கப் போகுது. உங்களுடைய பாக்யாதிபதியும் உங்களுடைய அஷ்டமாதிபதியும் உங்களுடைய ஆறாம் அதிபதியும் உங்களுடைய ஏழாம் பாவத்தில் நிற்கக்கூடிய இந்த தருணம், அவர்களது பார்வை விழக்கூடிய உங்களுடைய ராசி, இதனால் நடக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் என்னன்றதை காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மகர ராசி என்பர்களுக்கு ஏழரை சனி தொடங்கினதுலேருந்தே நிறைய மன உளைச்சலும் இனம் புரியாத தடைகளும், எதில் எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எவ்வளோ சம்பாரித்தாலும் கடைசியில் பார்த்தா மிச்சம் வைக்க முடியல. மீண்டும் மீண்டும் ஏதோ ஒரு விதத்தில் கடனை வாங்குகிற மாதிரியான ஒரு நிலைமை, கடனுடைய தேவைகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலைமை, அர்ஜென்ட்டுக்கு ஒரு நீங்கள் ஏதோ ஒரு ஃபைனான்ஸ் ரீதியோ ஒரு சீட்டோ ஒரு ஃபண்டோ ஏதோ ஒன்று போட்டாலும் அது கூட கரெக்டான நேரத்தில் எடுக்க முடியல, மீறி எடுத்தாலும் நஷ்டப்பட்டு தள்ளுபடியாகி எடுக்கிற நிலைமை, லோனே கேட்டாலும் கிடைக்க முடியாத, உங்களுடைய பிரச்சனையை சரி பண்ண முடியாத அளவுக்கு எல்லாத்துலேயும் ஒரு பிரேக் இருக்கிற மாதிரியே உங்களுக்குள்ள ஒரு நிலை ஒரு நிலை கடந்த காலகட்டங்களில் உண்டாயிருந்திருக்கும். அப்போது இந்த நிலைகளிலிருந்து மீண்டு வெளியில் வரத்துக்குண்டான வாய்ப்புகளும் ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்குண்டான வழியும் பிறக்குமா, நமக்கு ஒரு நல்ல நேரம் அமையுமா நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த எதிர்பார்ப்பிற்குரிய ஒரு காலம்தான் இப்போது இந்த நேரம். எப்படின்னா, ஒரு புறம் உங்களுக்கு வந்து மூன்றாம் பாவத்தில் சனி நிற்கிறார். மூன்றாம் இடத்துல சனி நின்னாலே அதை விட ஒரு நல்ல விஷயம் வேறு எதுவுமே இல்லை. வெற்றிக்குரிய இடத்துல சனி பகவான் நிற்க எதையும் ஜெயிக்கக்கூடிய நிலையை உருவாக்கிடுவார். டாப் லெவலில் உங்கள் முயற்சியால் எதையும் சக்ஸஸ்ஃபுல்லாக்கி உயர்தர வளர்ச்சி அடையிறதுக்குண்டான பாதையை வழிவகுக்கக்கூடிய வரக்கூடிய இரண்டு வருடங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மேன்மைக்குரிய ஒரு காலம்தான் இது. அப்போது அந்த காலகட்டங்களில் இந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு யோகங்கள் அமையும் பொழுது வாழ்க்கையில் பெரிய லெவலில் டேர்னிங் திருப்பங்கள் அமையும். அந்த திருப்பங்கள் இந்த சூரியனும் ப்ளஸ் புதனும் இணைந்து ஆதித்ய யோகத்தில் உருவாக்குது. அந்த ஆதித்ய யோகம் உருவாகும் பொழுதே பாக்யாதிபதி ஏழாம் பாவத்தில் நிற்கும் பொழுது ஃபர்ஸ்ட் திருமண வாழ்க்கை அருமையான வாழ்க்கை அமையும். நீங்கள் நினச்சதை விட ஒரு மேலான ஒரு லைஃப் ஸ்டைல் அமையும். ரொம்ப நாளாக எடுத்த முயற்சிகள் தடைப்பட்டுக்கிட்டே இருந்தது, என்னன்னே தெரியல, எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும் திருமணம் கைகூடி வரமாட்டேங்குதே அப்படின்ற குழப்பத்தில் இருந்தவங்களுக்கு இப்போ திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சு. மீண்டும் ஒன்றிணையக்கூடிய வழி இருக்கா, வாய்ப்பு இருக்கான்னு நினச்சிங்கன்னா இது ஏழாம் இடத்துல தான் இது நடக்குது. அப்போ ஏழாம் பாவம் பலம் பெறுது. அந்த ஏழாம் இடத்துல இந்த பலம் பெறும் பொழுது நூறு சதவீதம் உங்களுடைய வாழ்க்கை துணைவியினால் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். தான் கட்டின கணவரால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும், ஒரு இயல்பு நிலைக்கு வந்துடுவீங்க. டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கு இருந்தாலும் மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு கால அமைவுகள் இந்த நேரத்தில் அதற்குரிய சுழற்சி உங்களுக்கு கிடைக்கும். மேற்கொண்டு உங்களுக்கு ஏழாம் பாவன்றது என்ன, பார்ட்னர்ஷிப், தொழில் ரீதியிலையும் சரி, லைஃப் ரீதியிலையும் சரி, அதுலேயும் தாண்டி உங்களுடைய கிளைண்ட் வாடிக்கையாளர்கள் இந்த இடம் பலம் பெறும். இதன் ரீதியில் இத்தனை நாளாக இருந்த பிரச்சனைகள் சுமூகமாக நீங்கி ஒரு நல்ல ரூட்டுக்கு வந்துடுவீங்க. ஆல்ரெடி நான் பார்ட்னர்ஷிப்பில் தொழில் செஞ்சிட்ருக்கிறேன், தனிப்பட்ட ரீதியில் செய்யலாம்னு நினைக்கிறேன், அதற்கு வாய்ப்பு இருக்கா, நம்ம செய்யலாமா வேண்டாமா நினைக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பு இந்த இடத்துல கிடைக்கும். மேற்கொண்டு ஆல்ரெடி தனியாக இருக்குது, ஒரு ரெண்டு பார்ட்னர்ஷிப்பை சேர்த்திக்கலாமான்னு நினச்சிங்கன்னா அதற்குரிய வழி இந்த இடத்துல உங்களுக்கு பலம் பெறும். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகியும் டைவர்ஸும் ஆயிடுச்சு, மறுமணத்திற்குண்டான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், அமையுமானா கண்டிப்பாக அமையும். ஏன் இது இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, உங்களுடைய மகர ராசிக்கு பதினோராம் வீட்டில் பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய வீடு அது. அந்த செவ்வாயினுடைய வீடு, அந்த செவ்வாய் பகவானும் கிட்டத்தட்ட இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிம்மத்தை கடந்து போயிட்டுருக்கார். அப்போது இந்த இடத்துல பனிரெண்டாம் பாவத்தில் குரு பார்வை டைரக்டாக விழுது. அப்போது பனிரெண்டாம் பாவத்தில் குரு பார்வை மட்டும் விழுதான்னு பார்த்தீங்கன்னா இங்கே சனி பார்வையும் விழுது. அப்போ இரு கிரக பார்வையும் பன்னிரெண்டாம் பாவத்தில் விழும் பொழுது சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், சுபகாரியங்கள் நடக்கும், அதற்குரிய வழிகள் பிறக்கும். அப்போது கண்டிப்பாக மூவ் பண்ணுங்க, இப்போ உங்களுக்கு அதற்குரிய சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நிலை உண்டாகிடும். இதை அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக திருமணமாகி புத்திரபாகியம் இல்லை, அதற்குரிய வழி என்னன்னே தெரியல, ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்குது, மிஸ் ஆகுது, போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, ஏன் எனக்கு இப்படி தடையாகுதுன்னு தெரியலன்னு நினச்சி வருத்தத்தில் இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக அதற்குரிய அருமையான காலமைவு இப்போ அது உங்களுக்கு கைக்கூடி வரும். மேலும் மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்ப நாளாக டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகள், ஏன்னா புதன் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டவர், அது ரொம்ப நாளாக பிரச்சனையாக இருக்குது. அப்புறம் அப்புறம் வழக்கு சார்ந்த பிரச்சனைகள், இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இதை சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் அழகாக உங்களுக்கு அது சரியாகி நீங்கள் நினச்ச மாதிரி அதில் ஒரு கிளாரிட்டியை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்ப அவசியமான ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு தொழில் ரீதியில் வளர்ச்சி. அந்த தொழில் ரீதியில் நீங்கள் நடந்த அந்த பாதிப்புகளுக்கு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து உங்கள் தொழிலை அடுத்த கடத்து கொண்டு போயிடுவீங்க. பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. இத்தனை நாளாக உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காத வேலையாட்களும் கிளைண்ட் சார்ந்த ரீதியிலையும் நீங்கள் பொருள் எடுக்கிற இடமும் கொடுக்குற இடமும் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்க போகுது. பெரிய லெவலில் ஒரு குரோத்தை சந்திக்க போகிறீங்க. அதுவும் இந்த நேரத்தில் அதற்குரிய முயற்சிகளும் முடிவுகளும் அதை சார்ந்த பேச்சுவார்த்தைகளும் நடத்துனீங்கன்னா பெரிய லெவலில் மாற்றங்கள் பிறக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு இன்னும் வேலை சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். ரொம்ப நாளாக இருந்த அந்த தொந்தரவுகளும் குடைச்சல்களும் நீங்கிறதுக்கு உண்டான நேரமாக இருக்க போகுது. நீங்கள் செய்யாத தவறுகளுக்கு பாதிப்புகளை உண்டாக்கணும்னு நினச்சவங்களுக்கு எதிரில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. அடுத்தது உண்மையை சொல்லணும்னா மகர ராசி அன்பர்கள் பல பேர் காரணமே இல்லாமல் வேலை இழந்து நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. நீங்கள் இப்போ முயற்சி எடுத்து இந்த நேரத்தில் கமிட்மெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், வேலை கிளிக் ஆகிடும். கண்டிப்பாக நீங்கள் மூவ் பண்ணலாம். வெளிநாடு முயற்சிகள் கை கொடுக்கும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாடு சென்று பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும், பெரிய லெவலில் இருக்கிற பிரச்சனைகள் நீங்கிறது இல்லாமல் நீங்கள் அந்த இடத்துலேருந்து உயர்தர நிலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இங்கே இருந்தே ஆன்லைன் சம்மந்தப்பட்ட வேலைகள் வெளிநாடு வரைக்கும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உடையவங்களுக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். குறிப்பாக கனரக வாகனங்கள் சார்ந்த ரீதியில் ஒரு நல்ல மேன்மை அடைய போகிறீங்க. டெக்ஸ்டைல்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில் ரீதியில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கும். குறிப்பாக ரியல் எஸ்டேட் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு டோட்டலாக டவுன் ஆகிடுச்சு, எனக்கு ஒன்றுமே என்ன பண்ணுறதுனே தெரியலன்ற குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்க போகுது. ஒரு லெவலுக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு சடனாக ஒன்று ரெண்டு கை கொடுத்து ஒரு ரிலீஃப்னஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுத்துரும். மேற்கொண்டு மகர ராசி அன்பர்களுக்கு முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, அடுத்தவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, நானாச்சேன்னு சொல்கிறதோ, இல்லை நான் முன்னாடி நின்னு எல்லாத்தையும் செய்கிறேன்னு நினச்சி இறங்குறீங்கன்னா சற்று யோசித்து நிதானமாக சிந்திச்சு செயல்பட்டு இறங்கி செயல்படுங்க. அது ரொம்ப அவசியம். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது சற்று கவனத்துடன் இறங்கி செயல்படுவது ரொம்ப நல்லது. தான் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத குழப்பங்களும் அவர்களது வாழ்க்கையில் இருக்கிற நிம்மதியினால சில பாதிப்புகளும் கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டோமே, இது எப்படி சரி பண்ணுறது, இது எப்படி நாம் இயல்பு நிலைக்கு கொண்டு வரதுன்ற குழப்பங்கள் இருக்கக்கூடிய மகர ராசி என்பர்கள் கண்டிப்பாக இந்த நேரத்தில் இறங்கி அதை சார்ந்த பிரச்சனைகளை தீர்வுக்கு கொண்டு வந்துடுவீங்க. உங்கள் முயற்சிகளால் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக உங்கள் வாழ்க்கைக்கு உருவாக்கிடுவீங்க. மேலும் கொடுத்த பணம் கை வந்து சேரும். வாங்கின இடத்துல கட்டணும், பட் அதற்குரிய பணம் கேட்டிருக்கிறேன், கைக்கு இன்னும் வரல, வந்துட்டா பரவாயில்லை, வரப்போகுதோ இல்லையோன்னு தெரியலையே அப்படின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு டேலி பண்ணி அது எல்லாத்தையும் சரி பண்ணி அழகாக வெளியில் கொண்டு வந்துடுவீங்க. மெயினாக மகர ராசி அன்பர்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் சில பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. நரம்பு, எலும்பு, ஜவ்வு, அது குறிப்பாக இந்த ஜாயிண்ட் சார்ந்த ரீதியில் தான், அதுவும் கழுத்து சம்மந்தப்பட்ட ரீதியில் நிறைய பிரச்சனைகளும், ப்ளஸ் பேக் அந்த டிஸ்க்கு, அதாவது கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இடுப்பு சார்ந்து சிலருக்கு முட்டி வரைக்குமே இந்த பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். அப்போது இந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியுமான்ட்டு எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க. பட் அது எதுவுமே உங்களுக்கு கை கொடுத்துருந்துருக்காது. அப்போ வரக்கூடிய காலகட்டங்களில் சிலருக்கு அது தானாகவே நிவர்த்தி ஆகிடும், சிலருக்கு அதற்குண்டான மருத்துவ ஆலோசனைகள் கிடைச்சி அதனால் ரிலீஃப் ஆக போகிறீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், ரொம்ப நாள் மன உளைச்சல், மனக்குழப்பங்கள் அப்படியே அழகாக விலகி ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைக்கிற நேரமாக உங்களுக்கு இது அமையும். கவலைகள் வேண்டியதில்லை. முழு முயற்சியில் இறங்கி வெயிட்டாக உங்களுடைய மூமெண்ட்டை, அதாவது சக்ஸஸ்ஃபுல் நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில் குடும்பத்திற்குரிய தேவைகளை பூர்த்தி பண்ண போகிறீங்க. குடும்பத்தில் சில நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. பூமி வாங்க, வீடு கட்ட, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, சுபகாரிய சுப நிகழ்ச்சிகளை உண்டாக்கி ரொம்ப மனநிறைவோட எதையும் இறங்கி செயல்படக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. மகர ராசி என்பவர்களுக்கு நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப அவசியம். அந்த சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் நாலுக்கு, அதாவது மூணுக்கு மேலே நாலஞ்சு ஆறு ஏழுலாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி இருக்கும். பட் அதுவே நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்றுன்னு ஆயிடுச்சுன்னா பூஜ்ஜியம் ஆயிட்டா அது நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. திசாபுத்திகள் ரொம்ப அவசியம். ஏன்னா திசாபுத்திகளை பொறுத்தவரையிலையும் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தவனுடைய திசையோ ஆறு எட்டு பன்னெண்டிற்கு அதிபதியினுடைய திசையோ நடக்காமல் இருந்தாலே உங்கள் வாழ்க்கையில் கிடைச்ச அற்புதமான அரிய வாய்ப்பு இது. இந்த நேரத்தில் நீங்கள் நினச்சி பார்க்காத ஒரு குரோத்தை நீங்கள் சந்திக்கக்கூடிய அருமையான அமைவுகள் உங்களுக்கு உண்டாகிடும். ஆக உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறதே நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.